யூஎஸ்ல ஒர்க் பண்ற பர்சனு, ஒரு கல்ச்சர் வந்து அப்படி இருக்கும், ஒரு ப்ராட் மைண்டடாக இருக்கும் அப்படின்னு கூட யோசிச்சு ஓகே சொல்லியிருக்கலாம். பட் பையன் எப்படின்னா, எஸ் அதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது, நீ ட்ரெஸ் உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணு, உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. But family orient person, easy going கிடையாது, எமோஷனல் கனெக்டான ஒரு பர்சன்.
ம். ஓகே.
உன் மேலே நான் பாசம் வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு லைஃப் லாங் அந்த பாசம் இருக்கணும்.
ஓகே. அது லைஃப் லாங் இருக்கும். ம்.
அது உங்ககிட்ட இருந்து வரல அப்படின்னாலுமே எனக்கு ஹர்ட் ஆயிரும்ன்ற ஒரு பர்சனு. இவங்க கிளம்பி போகிறாங்க, அவர் சூப்பராக பார்த்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நமக்கு தெரியும் யூஎஸ் ஒரு ஐடி ஒரு இதுன்னும் போது நல்ல சேலரி, நல்ல பே, ரொம்ப சூப்பராக பார்த்துக்கிறாரு. பட் அங்கே என்ன ஆகுது அப்படின்னா வந்துட்டு இவங்க என்ன ஓகே யாருமே கிடையாது, husband wife ரெண்டு பேர் தான், அவரும் ஒர்க் போகிறவங்க, இவங்க வீட்டில் இருக்கவங்க ஒர்க் போகிறவங்க கிடையாது. எவ்ரி திங் லைக் குட்டுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். டே ஒன்ல நாங்கள் போனதுலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போனோடனே என்ன ஆகுதுன்னா, வீட்டில் சமைக்கிறதுல எங்கே ஸ்டாப் பண்ணாங்க, சமைச்சாதானே ஸ்டாப் பண்ணுறதுக்கு வீட்டில் சமைக்கவே ஆரம்பிக்கல ஃபுல்லாக.
ஓகே.
கேட்கும் போது எப்போ பார்த்தாலும் ஸ்விக்கி, ஐ மீன் இங்கே ஸ்விக்கி சொமேட்டோன்ற அங்கே ஆர்டரிங் ஆப்ஸ் தான் ஃபுட்டில் ஃபுல்லாக போயிட்டு, என்னம்மா ஏன் லைக் உடம்பு என்னத்துக்காரது என்ன கேட்கும்போது, இவ்வளோ சம்பாதிக்கிறல உன்னால் ஃபுட்டுக்கு இது கூட கொடுக்க முடியாது.
ம்.